பொதுவாக மகர ராசி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 கஷ்டப்படுறவங்களா இருப்பாங்க, கடின உழைப்பாளியாக இருப்பாங்க. இப்போ சனீஸ்வரரோட அதிபதியாக இருக்கிறனால மகர ராசிக்கு மந்தத்தன்மை நினச்சிட்டு இருக்காங்க. அது மந்தத்தன்மை கிடையாது, பொறுமை. ஸோ மகர ராசியில் இருக்கவங்க ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை தாங்கிக்குவாங்க, எவ்வளோ அடித்தாலும் தாங்குறான் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அதுதான் வந்து மகர ராசி நம்ம சொல்கிறோம். ஸோ இவங்க பார்த்தோன்னா இயற்கையாகவே கடின உழைப்பாளி, எதையுமே ஒரு போராடி தான் ஜெயிப்பாங்க. வாழ்க்கை முழுசும் கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. நீங்கள் யூடியூப்பில் கூட நிறைய கமெண்டில் பார்த்துருப்பீங்க, உயிர் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா என்ன காரணம் அப்படின்னு எல்லாமே இழந்திருப்பாங்க. ஸோ எப்பயாவது வந்து நம்மளுக்கு வந்து நல்லா நடக்காதா அப்படின்ட்டு எங்கிட்டு இருக்க ஒரு ராசி. ஸோ க சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாலும் அதை வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ நம்ம லைஃப்பில் வந்துட்டு மற்ற ராசியை விட மகர ராசி வந்து ஒரு தனித்துவமான ராசி. ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கேதர் பண்ணி கிடைக்கக்கூடிய ஒரு வெற்றி பார்த்தோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் நிலைக்கும். ஸோ இவ்வளோ தூரம் நீங்கள் கஷ்டப்பட்டு லைஃப்பில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற பண்ணது ஃப்யூச்சரில் நல்லது நடக்கும்போது உங்களுக்கு நிலைச்சு இருக்கும். ஸோ அந்த கடின உழைப்பால் வர வெற்றி வந்துட்டு நிலைத்தன்மை பெற்றது. ஸோ அதனால் கவலைப்படாமல் கடைசி கடைசி வரைக்கும் போராடுங்க. கண்டிப்பாக வெற்றி வந்து மகர ராசிக்கு நிச்சயம் கிடைக்கும்.